இப்ப என்ன என் தங்கச்சியை கூட்டிட்டு போக சொல்றீங்களா? மச்சான் யார் கூட்டிட்டு போக சொன்னது? பிரியா சும்மா விளையாட்டுக்கு பேசினா ஏன் பிரியா பேசிட்டு இருக்க? ஏதோ கோவப்பட்டுட்டேன், அம்மா சொல்லுவாங்க கோவப்பட்டுட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. பிரியா நீ வா பிரியா. ஏ என்ன மச்சான் வீடு வரைக்கும் வந்திருக்கியா?
அண்ணே என்னை கூட்டிட்டு போயிருனே. என்ன கண்டிப்பா இந்த கிழவி சொல்லி சொல்லி என்ன அடிக்க வைக்கும். இந்த மனுஷனும் அவங்க பேச்சையை கேட்டுட்டு கண்டிப்பா என்ன அடிப்பாரு அண்ணே. என்ன கூட்டிட்டு போயிருனே கையோட வந்தது வந்துட்டேன். ஆனா உங்களெல்லாம் ரொம்ப தப்பா நினைச்சிட்டேனே நானு. சேருவியை தான் முக்கியம் நினைச்சிட்டேன். ஆனா சேருவியை இவ்வளோ கெட்ட மனசோட செய்வாவேன்னு நினைச்சு கூட பார்க்கலனே. இவ்வளோ மோசமானவளா இருக்கிறாவ. நான் அவியில போய் நல்லவங்க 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 நினைச்சேனே. நீ மனசார சின்ன விஷயமா இருந்தாலும் சரியே, அதை நான் பெருசா எடுத்துக்கலேனே. ஆனா நான் அவங்கள போய் நல்லவங்க நினைச்சு இப்படி பண்ணிட்டேனே. அண்ணே என்ன உன் கையோட கூட்டிட்டு போனேன், தயவு செஞ்சு எங்க மட்டும் விட்டுட்டு போயிடாத.
இரு பிரியா, இரு இரு பேசுறேன். அவ்வளவு சீக்கிரம் அப்படிலாம் உன்னை இங்க இருந்து கூட்டிட்டு போக கூடாதுமா, அது நல்லது கிடையாது சரியா? என்னதான் இருந்தாலும் என்ன விஷயமா இருந்தாலும் பேசி முடிவெடுக்கிறதா ரொம்ப நல்லது. நம்ம பாட்டுக்கு டபக்கு டபக்குன்னு எதா இருந்தாலும் பேசி முடிவெடுத்து கூட்டிட்டு போய் எதுனா ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை சரியா?
ஐயோ என்னைக்கு அடிச்சு நீ வீட்டை விட்டு வெளியில போன துரத்தி விட்டா இந்த மனுஷன், இந்த மனுஷன் கூட திரும்பி வாழணுமானே. அப்படி ஒன்றும் வாழ்க்கை எனக்கு தேவையே கிடையாது. தயவு செஞ்சு உன் கையோட என்ன கூட்டிட்டு போயிருனே. இங்க நான் இருக்கவே இல்லனே, எனக்கு இங்க இருக்க பிடிக்கவே இல்லனே.
பிரியா இரு பிரியா, எதுவா இருந்தாலும் பேசி முடிவெடுத்துக்கலாம், டபக்கு டபக்குன்னு பேசாத. மச்சான் என்ன சொல்றியே இப்போ? ஆ பிரியா நான் விளையாட்டுக்கு பண்ணதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆமா அதெல்லாம் நீங்க கூட்டிட்டு போவேணா ஒண்ணும் வேணாம், அது புரியாம பேசிட்டு இருக்கு மச்சான், விடுங்க. பிரியா எங்க பாருமா திரும்ப.
யாரு நான் புரியாம பேசுறேனா இல்ல நான் புரியாம பேசுறேனான்னு கேட்டேன். நீங்களா இல்ல நானா?
விளையாட்டுக்கு பண்ணேன், ஏதோ அம்மா சொன்னுச்சு சும்மா போடி அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டது. இது தப்பா? இது ஒரு விஷயமா? நீ மட்டும் எல்லாரையும் பேசலாமா என்ன? ஆ சாதாரணமா எடுத்துக்க வேண்டியதானே, அது பண்ண மாட்டேங்கிறா, இப்படி பேசுறா.
ஆமா ஆமா தள்ளி விடுவியா ஏம்மா, தள்ளி விடுவியம்மா, தள்ளி விடுவிய. நல்ல ஆளு நீங்க. அந்த சொல்லுதுன்னு பிடிச்சு நல்லா தள்ளி விட்டுட்டு அது மட்டும் உனக்கு கேட்க யாரடி இருக்கா யாரடி இருக்கா, அப்படி தாண்டி பண்ணுவேன் செய்வேன், உன் அண்ணங்கார வருவானா அம்மா கறி வருவானா இப்படிலாம் பேசலாம். ஆனா நான் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா மட்டும் பிடிச்சு தள்ளி விட்டு கொல்ல கூட வருவியா? இல்ல அவையில கொன்றுவேன்னு சொன்னது ஒரு பெரிய விஷயம்னு அவைய கொன்றுவேன்னு சொன்னதெல்லாம் உங்களுக்கு தெரியல. ஆனா நான் சொன்னது ஒரு பெரிய விஷயம் எடுத்துட்டு என்ன அடிக்க வாரியா கொல்ல வாரியா பிடிச்சி தள்ளி விடுதியா? இதெல்லாம் என்னைக்கும் நடக்கத்தானே செய்யும். என்னதான் இருந்தாலும் இது உங்க வீடுன்னு முடிவு பண்ணிட்டியா? இல்ல நான் என்னதான் இருந்தாலும் வேற ஆளுன்னு நினைச்சிட்டே இல்ல. இருக்கட்டும் இருக்கட்டுங்க இருக்கட்டும். கரெக்டா எங்க அண்ணன் வந்துருச்சு. எங்க அண்ணன் கூட நான் பாட்டுக்கு புடு புடு புடுன்னு கிளம்பி போயிடுவேன். எனக்கு யாரும் தேவையில்ல சாமி, உங்க பிள்ளை நீங்களே பாத்துக்கிடுங்க. ஏனே என் கையோட என்ன கூட்டிட்டு போயிடுனே.
இருமா பிரியா, நான் பேசுறேன் அவர்கிட்ட. ஏங்க, என்னதான் இருந்தாலும் இப்போ உங்களோட பீரோவா இருந்தாலும் அவளோட பீரோவா இருந்தாலும் பிரியாவோட பீரோல வந்து அவங்க எடுக்கிறது நல்லதா? யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானங்க செய்யும். என்னடா அது இவைய படுக்க நம்மளோட பீரோல வந்து லாக்கரை திறந்து இப்படி நகையை எடுத்துட்டு போறாவளே, என்னதான் அவைய போட்ட நகையா இருந்தாலும் இப்படி எடுத்துட்டு போறது நல்லதா, இப்படி பண்ணலாமா வைக்கலாமான்னு அந்த பிள்ளைக்கு தோணும்ல. உம் என்ன நினைச்சிட்டு பண்றாவ? இதை யாரும் கேட்க மாட்டீங்களா? உங்களுக்கு வேணா சாதாரண விஷயமா இருக்கலாம், இது என்னதான் இருந்தாலும் இது பெரிய விஷயம் இல்ல. ஏதோ ஒரு பொருள் காணாம போகுது, வீட்டுல உள்ளவங்களை சந்தேகப்படுற மாதிரி ஆகும்ல அவங்க பாட்டுக்கு எடுத்துட்டு போனா. அதான் அந்த பிள்ளை கேக்குறதுக்கு நீ ஏன் எடுக்கிறன்னு உங்க அக்கா கிட்ட கேட்க மாட்டீங்களா? அந்த பிள்ளைய பிடிச்சி எல்லாரும் சேர்ந்துட்டு திட்டுறியா? இங்க பாருங்க, என்ன நீங்க இல்ல என்னன்னு கேட்டேன். எங்க அக்கா இந்த வீட்டுல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நாங்க ஏதாவது ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னாலும் அதுகிட்ட கேட்காம நாங்க எந்த ஒரு முடிவும் எடுக்கவே மாட்டோம், என்னைக்கும் எடுக்க மாட்டோம். அப்படிப்பட்ட நாங்க எப்படிங்க திடீர்னு அதை எடுத்துட்டு போறதை ஏன் தானே எடுத்துட்டு போற, எங்களுக்கு பீரோக்குள்ள தொல்லாம வைக்கலாமா நாங்க சொல்ல முடியுமாங்க? அது பண்ணதுதாங்க இந்த வீட்டுல ராஜ்யம், அது செய்யறதுதான் எல்லாமே. அது என்ன சொல்லுதோ நாங்க அதுபடி தாங்க நடப்போம். அது இப்போ மட்டும் இல்ல, அப்பையில இருந்து எங்க அக்காவோட பேச்சுதான் நானா இருந்தாலும் சரி எங்க அம்மாவா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் நாங்க கேட்போங்க. இப்போ உடனே அதை மாத்துங்க, என் பிரியாவுக்கு கூட தெரியும். இப்போ உடனே மாத்துங்கன்னா எப்படிங்க மாத்த முடியும்? ஆ சொல்லுங்க. ஓ நீங்க சொல்றீங்கிறதுக்காக எங்க அக்கா கிட்ட போயிட்டு எக்கா இப்படிக்கா அப்படிக்கா நான் சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்க முடியாதுங்க சொல்லிட்டேன். ஏன் பிரியா உனக்கு தெரியாதா நான் எதுவா இருந்தாலும் எங்க அக்கா கிட்ட கேட்பேன் பண்ணுவேன்னு? இப்ப என்ன உங்க அண்ணன் சொல்லிட்டு இருக்காரு, சொல்ல மாட்டியா நீனு?
ஆ அது சரிதாங்க, அது சரிதான். கேப்பீங்க பண்ணுவீங்க, சரி சரிதான். அவங்க சொல்றத அவங்க கேக்குறா வந்து நான் கண்டுக்கிற மாட்டேன்.
ஆனா லாக்கரை தொடர்ந்து நகை எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயங்க. இது ஒரு யாரா இருந்தாலும் இப்படி பண்ண மாட்டாங்க. இப்ப பிரியாவோடத நீங்க தொடர்ந்து எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான், அப்படி கூட பண்ண மாட்டாங்க. இப்ப சுந்தரியோட நகையை நான் கேட்காம நான் எடுக்க முடியுமா? அவ அவ கொடுத்தாதான் நான் வாங்க முடியும். ஏதோ ஒரு அடகு வைக்கிறதுக்கோ எதுக்கோ. சுந்தரி கொடுக்காம நான் போய் அதை எடுத்தா அது எவ்வளவு பெரிய விஷயம். உன் அப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பாக்குற இது ஒரு மூணாவது ஒருத்தவங்க வந்து பாக்குறது அது நல்லது இல்லைங்க, எடுக்கிறது நல்லதே கிடையாது. அதனால எந்த ஒய்ஃபும் கேட்காம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா கேட்க தாங்க செய்வாங்க. கேட்கறதுக்கு நீங்க இப்படி எல்லாம் சண்டை போட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இங்க பாருங்க, என் தங்கச்சியை தேவையில்லாம அடிச்சு துரத்துறீங்க. கூட்டி கொண்டு போய் வச்சிருக்கிறதுக்கு என்னால முடியாம இல்ல, என் தங்கச்சிக்கு என்னால சோறு போட முடியாம கிடையாது. ஆனா நீங்க இப்படி பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புங்க சொல்லிட்டேன். என்னதான் இருந்தாலும் டக்குன்னு இப்ப கூட நான் கூட்டிட்டு கிளம்பிடுவேன். எதுவோ பேசி முடிவெடுப்போங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேங்க. என்னது மூணாவது மனுஷியா?
என்னடா உன் மச்சினா நானே மூணாவது மனுஷின்னு உன் அக்கா கறிய சொல்லிக்கிட்டு இருக்கிற, நீயும் கேட்டுக்கிட்டு இருக்கிற. அவ இந்த வீட்டுல மூணாவது மனுஷியா? ஏண்டா கேளுடா, அவன்கிட்ட கேளு. அவ மூ இந்த வீட்டுல மூணாவது மனுஷியா? என்ன வார்த்தை சொல்லிப்புட்டான்டா.
நானும் நினைச்சேம்மா, நீயும் கரெக்டா சொல்லிட்டு. என்ன பிரியா, என்ன எங்க அக்கா இந்த வீட்டுல மூணாவது மனுஷியா? சொல்லு பிரியா. இங்க பாருங்க மச்சான், எதுவுமே தெரியாம உங்க பாட்டுக்கு பேசாதீங்க. என்ன விஷயமா இருந்தாலும் எங்க அக்காவுக்கு தான் முதல் இடம் இந்த வீட்டுல. பிரியாவுக்கு கூட கிடையாது, அவ்வளவுதான் சொல்றேன். பிரியாவுக்கு கூட கிடையாதா? பிரியா நீ கிளம்புமா, நீ வா, நீ வா, நான் கூட்டிட்டு போறேன் உன்னை. உனக்கு கூட கிடையாதாம்ல? அப்படி இருக்கிற வீட்டுல இந்த வீட்டுல நீ இருக்க வேணாம், நீ வாமா முதல்ல நம்ம போயிருவோம்.
அண்ணே
அண்ணே நிஜமா தான் சொல்றேன், உன்னை எது கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுல வச்சிருக்கா பாப்பா? ஆ, உனக்கு கூட முதல் மரியாதை முதல் உரிமை இல்லையா அந்த வீட்டுல? அவியலுக்கு தான் முதல் உரிமை. என்னங்க இதெல்லாம்? அவங்க இன்னொருத்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போனவங்க, அவங்களுக்கு முதல் மரியாதைன்றீங்க, முதல் உரிமைன்றீங்க. இந்த வீட்டு கல்யாணம் ஆகி வந்த புள்ளைங்க இது, இந்த பிள்ளைங்க தானே இங்க கொடுக்கணும். என்னதான் இருந்தாலும் அவங்களை நான் ஒதுக்கி வைக்க நான் உங்களுக்கு சொல்லவே கிடையாது. ஆனா இந்த பிள்ளைக்கு முதல் உரிமை நீங்க கொடுத்தே ஆகணும். இப்படி பேசுறதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்கா? அவங்க என்னதான் நீங்க சொன்னாலும் பண்ணாலும் வச்சாலும் அவங்க மூணாவது மனுஷி தான், மூணாவது மனுஷி தான், மூணாவது மனுஷி தான். அதுதான் உண்மை, அதுதான் ரியாலிட்டி. எங்க பாரு மச்சான், பொறுமையா பேசுறதுன்னு நினைக்காத. யாரை பத்தி வேணாலும் பேசு, என் அக்காவை பத்தி இழுத்து பேசாத. என் அக்காவை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவங்க ஊர்ல போய் எங்க அக்கா பத்தி கேட்டிருப்பாரு. ஒருத்தவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, சொன்னவங்க வாய் இருக்காது. என் மச்சான் வெட்டி சரிச்சிருவாரு. என்ன பேசிட்டு இருக்க நீனு? என் அக்காவை பத்தி நீ பேசிட்டு இருக்க? மூணாவது மனுஷன் மூணாவது மனுஷன்றா? என் குடும்பத்தை கூட உனக்கு தெரியுமா? உன் தங்கச்சி இங்க வாழ தான் வந்திருக்கு, சும்மா முதல் உரிமை எடுத்துக்கிறதுக்கெல்லாம் இல்ல. ஆ புரிஞ்சுதா? எங்க அக்கா இருக்க வரைக்கும் எங்க அக்காவுக்கு தான் முதல் உரிமை, அப்புறம் பாத்துக்கலாம் யார் வந்தாலும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எங்க அக்கா இங்க எந்த பொருளாலும் எடுக்க தான் செய்யும், வைக்க தான் செய்யும். அதுகிட்ட கேட்க யாருக்கிட்ட கேட்கணும்னு அவசியமே கிடையாது. அது ஏங்க கேட்கணும், அது ஏன் கேட்கணும்? அதனால நீங்க பேசாம போறீங்களா? எங்க ஃபேமிலி விஷயத்த நாங்க பாத்துக்கிறோம். பிரியா நீ உள்ள போ. உங்க ஃபேமிலி விஷயம்னா இப்படி வருவேன், என் தங்கச்சி தூக்கி போட்டு அடிப்பீங்க, வீர விரட்டுவீங்க வெளியில. நான் எதுவும் கேட்க கூடாதா? நான் கேட்க கூடாதா? அப்போ எதுவுமே கேட்க கூடாது, கேட்க கூடாது, கேட்க கூடாது, யாருமே கேட்க கூடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். போறீங்களா கொஞ்சம்? பிரியாவும் நானும் எதுவாக இருந்தாலும் பேசிக்கிறோம். என் தங்கச்சி சொல்றதுதான் இங்க நடக்கணும். என் தங்கச்சிக்கு தான் முதல் உரிமை கொடுக்கணும். அவளோட பொருளை யாரும் வந்து எடுக்க கூடாது. அப்படின்னா என் தங்கச்சி இந்த வீட்டுல இருக்கட்டும், இல்லைன்னா என் கையோட நான் கூட்டிட்டு போயிடுறேன். என்ன சொல்ல வரீங்க இப்போ? இப்ப நான் சொல்றதுதான் நடக்கணும். இல்லைன்னா இப்ப என் தங்கச்சி நான் கையோட நானே கையோட கூட்டிட்டு கிளம்பிடுவேன். நீங்க என்ன சொல்றீங்க இப்போ? சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க? என் தங்கச்சி நான் கையோட கூட்டிட்டு போயிடவா? இல்ல என் தங்கச்சிக்கு முதல் உரிமை இந்த வீட்டுல தரீங்களா? சொல்லுங்கங்க. எவ்வளவு நேரம் இழு இழுன்னு உங்கள்ட்ட பேசி நிக்கிறது? சொல்லுங்கங்க.
அவ்வளவு சீக்கிரமெல்லாம் உன் தொங்கச்சிக்கு இங்க இடம் கிடையாது, தெரிஞ்சுக்க. என் மவ இருக்கிற வரைக்கும், என் உசுறு இருக்கிற வரைக்கும் என் மகளுக்கு தான் மொத உரிமை, உன் தொங்கச்சிக்கெல்லாம் கிடையாது, தெரிஞ்சுக்க. கூட்டிட்டு கிளம்பு. ஏண்டா மவனே சொல்லு.
அம்மா இருமா, கூட்டிட்டு கிளம்பு அதுன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஏல போனா போகட்டும்ல, விடுறே.
ஓ அப்படியா? அது சரிதான், சரிதான், சரி. நீங்க என்னைக்கு போய் சேரையிலோ அன்னைக்கு கூட்டிட்டு வந்து விடுறேன் என் தங்கச்சிய.
என்னை வானே உன் கையோட என்ன கூட்டிட்டு போயிருனே ப்ளீஸ்னே. உன்னை போய் வீட்டுக்கு வந்தவங்களை வாங்க சாப்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாத பாவி ஆயிட்டேனே நானு. அதை நினைச்சா தானே இப்ப வருத்தமா இருக்கு. கையோட என்ன கூட்டிட்டு போயிருனே.
எங்க கூட்டிட்டு போ, நான் பாத்துறேன் உன் அண்ணங்காரன் கூட்டிட்டு போறத. பாரு, இப்பவே பாரு, கூட்டிட்டு தான் போக போறேன் என் தங்கச்சிய. பாக்குறியா?
யாரடா எட்டி உதைக்கி வர்ற? உனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்த மாதிரி என்ன சொல்லணும், என்னையுமே அடிப்பேன் நீ. பிரியா ஏதாவது கடந்தா எடு பிரியா, அவன் மண்டை உடைச்சிடுறேன் நான் இன்னைக்கே. யார் வீட்டுல வந்து நின்னுட்டு யார் மண்டி உடைக்கிற? உன் மண்டை இருக்காது பாத்துக்க, மிச்சம் இருக்க முடியும் பிச்சிருவேன்.
டேய் விடாதடா மவனே, விடாத. இவனை ஏதாவது ஒரு வழி பண்ணி அனுப்பி விடு.
இங்க பாரு, என் தங்கச்சிக்காக உன்னை விடுறேன் நான் சும்மா, இல்லைன்னா உன்னை என்ன பண்ணுவே தெரியாது. என் தங்கச்சிக்காக விட்டுட்டு போறேன். இப்போ சொல்றேன், என் தங்கச்சிக்காக தான் உன்னை விட்டுட்டு போறேனே தவிர உன்னை பாவம்னு சொல்லலாம் இல்லை. என் தங்கச்சியோட தாலி நிலைக்கணும்னு விட்டுட்டு போறேன், பாத்துக்கோ. பிரியா போகாத சொல்லிட்டேன், என்ன நடக்கும்னு தெரியாது. பிரியா போகக்கூடாது, போகக்கூடாது. என்ன பிரச்சனை இருந்தாலும் இங்கேயே பேசி முடிவு எடுத்துக்கலாம். இத்தோட விட்டுரு, நான் எதுவும் பேச மாட்டேன், ஒழுங்கா உள்ள போ. இவ்வளவு பேசுற நீ பேசாம இருப்பியா? நீயாவது பேசாம இருக்கிறதாவது. அவ்வளவு சீக்கிரம்லாம் உன்னை சும்மா விட மாட்டேன், தெரிஞ்சுக்கோ. இங்க பாரு, நான் என் தங்கச்சி கையோட கூட்டிட்டு தாண்டா போக போறேன். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ. என்னைக்கு நீ திருந்துறியோ அன்னைக்கு அமுச்சு விடுறேன். அக்கா அக்கா அக்காவான்.
அது வந்து என்னைக்கு மாறாது. என் மகளுக்கு தான் முத உரிமை, அதை தெரிஞ்சுக்கோ. நீ வந்துட்டான் பெருசா பேசுறதுக்கு. போயிட்டு இரு, உன் தங்கச்சியை கூட்டிட்டு. யார் வேணாம்னா. டேய் மவனை விடுறா, போனா போட்டேன், வேற பொண்ணை பார்த்து கட்டி வச்சுட்டு போறது.